அப்ப இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரிதான், நீதியா இருக்கான்னு பார்ப்பாங்க. நீதி இல்லாட்டா நான் சாட்சியா இருக்க மாட்டேன். அது அல்லாஹ் சொல்றான், கூனு கவ்வாமீன பில் கிஸ்தி சுஹதா லில்லா, அல்லாவிற்காக நீங்க சாட்சியா இருக்கணும். நம்மளே ஒரு ஆள் ஒரு விஷயத்துக்கு சாட்சி கூப்பிடுறாருன்னு வைங்களேன், நடந்த சம்பவம் என்ன, யார் விஷயத்துல அநீதி இழைக்கப்பட்டிருக்குது என்ற விஷயத்தை மாத்திரம் தான் பார்க்கணுமே தவிர அவர் யாரு, அப்படி அது பழி சுமத்தப்பட்டவர் யார், குற்றம் சுமத்தப்பட்ட அந்த இரு தரப்பினர்களில் நமக்கு வேண்டப்பட்டவர் யார் என்றோ அல்லது அவரால் நமக்கு என்ன காரியம் நடக்கும் என்று பார்க்கக்கூடாது. நீங்க நிறைய விஷயத்தில் அப்படிதான் பார்க்கறாங்க. இன்னைக்கு பார்த்தோம் சொன்னா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், வலா எஜ்ரி மன்னக்கும் சனஆன கௌமின் அலா அல்லா தஅதிலு இஅதிலு ஹுவ அக்ரபு லித்தக்வா. உங்களிடத்துல ஒரு வழக்கு வருது, வழக்கு கொண்டு வரக்கூடியவர் அவர் உங்களுக்கு வேண்டப்படாதவராக கூட இருக்கலாம், உங்களுடைய சமூகத்தை சாராதவராக இருக்கலாம், அவரால் உங்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்கலாம். இவர் நமக்கு பிரச்சனையை ஏற்படுத்தியவர் என்பதற்காக அல்லது நம்முடைய சமூகத்தை சாராதவர் என்பதற்காக அவர்களிடத்தில் நீங்கள் நீதம் தவறி விடாதீர்கள், அநியாயமாக நடந்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றானே. இப்போ எந்த ஒரு பிரச்சனைக்காக நாம போய் உட்கார்ந்தாலும் சரிதான், நீதம் தானே பார்க்கணும், நீதமாக நடக்கிறோமா இல்லையா.